வணக்கம் நண்பர்களே. maruti suzuki நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக முக்கியமான ஒரு காரில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த காரில் ஒரு சில புது விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு புது ரூட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க. புது ரூட்டில் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்கும் விதமாக மாருதி வந்து வேற ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க. வரப்போகிற கார்லையுமே அந்த ஒரு டெக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன டெக்கு, என்ன கார் அப்படிங்கிறத பற்றி. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி அப்படின்னு சொன்னாலே பல வருஷமாக டாப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கார் வந்து ஃபார்ச்சுனர். அந்த ஃபார்ச்சுனருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி முக்கியமான ஒரு மூணு கார்கள் இந்தியாவில் அடுத்தடுத்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல வரப்போகிற மாருதி அப்கமிங் கார் பற்றி பார்த்துருவோம். Brezza Brezza காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த காரில் சிஎன்ஜி வேரியண்ட்டில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சிஎன்ஜி கார் அப்படிங்கிறது இந்தியாவில் அது வந்து கொஞ்சம் பாப்புலர், மைலேஜ் அதிகமாக எதிர்பார்க்குறவங்க, அதே மாதிரி ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்களாம் பெரும்பாலும் சிஎன்ஜி கார்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சிஎன்ஜி பயன்படுத்தும் போது கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்து வரும். பின்னாடி வந்து பூட் ஸ்பேஸ் வந்து இருக்காது. ஏன்னா ஒரு பெரிய டேங்க்கு சிங்கிள் டேங்காக கொடுப்பாங்க, அப்போ ஸ்பேஸே இருக்காது. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் அவங்களுடைய கார்களில் ஒரு சிலிண்டருக்கு பதிலாக ரெண்டு சிலிண்டர் செட்டப் வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ ஓரளவுக்கு ஸ்பேஸ் நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டு சிலிண்டர் அடுத்தடுத்து இருக்கிறதுனால அந்த சிலிண்டருக்கு மேலே நம்ம திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். பூட் ஸ்பேஸ் நமக்கு வந்து அதிகமாக கிடச்சிது. அப்போ டாட்டா வந்து இந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்த உடனே ஹுண்டாயும் அவங்களுடைய கார்களில் இதே டெக்கை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இப்போதைக்கு வந்து சிஎன்ஜி கார்களில் டாட்டாவும் சரி ஹுண்டாயும் சரி சிங்கிள் மோட்டார் சிங்கிள் சிலிண்டருக்கு பதிலாக ரெண்டு சிலிண்டர் செட்டப் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட் இன்னொரு புறம் மாருதி அந்த மாதிரி வந்து கொடுக்கல. பட் இவங்க வந்து வேறு விதமாக அதை வந்து யோசிச்சாங்க. இப்போ விக்டோரிஸ் கார் ரீசெண்டாக விற்பனை கொண்டு வந்த காரு, அந்த காரில் அண்டர் பாடியில் நமக்கு வந்து சிலிண்டரு வர மாதிரி டேங்க் வந்து அங்கே வர மாதிரி வந்து கொடுத்தாங்க. இப்போ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் இன்னுமே அதிகமாக கிடைக்கும். டாட்டா கொடுக்குற பூட் ஸ்பேஸை விட மாருதி கார்களில் இன்னுமே ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அதே ஒரு டெக்கை தான் வரப்போகிற Brezza கார்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டர் பாடியில் நமக்கு வந்து டேங்க் வந்து வருது. இப்போ பின்னாடி வந்து நல்ல ஸ்பேஸ் நமக்கு வந்து இருக்கும். ஒரு சைடு இந்த மாதிரி அண்டர் பாடியில் டேங்க் கொடுக்கறது நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட Brezza காரில் மேஜராக அப்டேட்டாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த டெஸ்ட் பண்ணப்பட்ட கார் வந்து ஃபுல்லாக மறைக்கலை, ஃபுல்லாகவே பிளாங்காக தான் வந்து தெரியுது கார் காரோட டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ பழைய Brezza எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் புதிய Brezzaவும் வந்து இருக்குது. அப்போ எக்ஸ்டீரியராக எடுத்துக்கிட்டோம்னா வரப்போகிற Brezza காரில் பெரிய வித்தியாசத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியாது. லைட்டிங் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஃப்ரண்ட்டில் வேணால் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். பட் இன்டீரியராக உள்ளே போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு ஒன்பது இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு மாற்றா பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரலாம். வென்டிலேட்டட் சீட்டு இந்த ஒரு வசதியும் வரப்போகிற காரில் வந்து இருக்கும்னு சொல்லப்படுது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அதே இன்ஜின் தான். One point five litre four cylinder naturally aspirated petrol engine வந்து கண்டினியூ ஆகும். எண்பத்தேழு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி இருபத்தொன்று புள்ளி அஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து சிஎன்ஜி மாடல். இப்போ இதுவே வந்து பெட்ரோல் மாடல் போனோம்னா பவர் அதிகமாக இருக்கும். தொண்ணூத்தொன்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி முப்பத்தேழு புள்ளி ஒரு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்.
அடுத்த அப்டேட் போனோன்னா ஃபார்ச்சுனர் காருக்கு போட்டியாக வரப்போகிற மூணு கார்கள், அதில் வந்து ரொம்ப குயிக்காக விற்பனைக்கு வரப்போகிறது மெஜஸ்டர் அப்படிங்கிற ஒரு கார் தான். இதை வந்து க்ளோஸ்டருக்கு மேலே வர மாதிரி ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவியாக விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பெரிய கிரில் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு போல்டு லுக்கு நமக்கு வந்து வருது. இருபது இன்ச்சில் அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. ஸ்ட்ராங்கான ரோட் ப்ரெசன்ஸ் வந்து இருக்குது வீலு ஃப்ரண்ட்டு போர்ஷன்லாம் பார்க்குறப்ப. அதே மாதிரி கேபின் பொறுத்த வரைக்கும் ஸ்பேஷியஸாக வந்து இருக்க போகுது. நிறையா டெக்னாலஜி ஃபீச்சர்ஸ் வந்து இருக்க போகுது. ரெண்டு பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் மற்றும் டிரைவர்ஸ் டிஸ்பிளே, பனரோமிக் சன்ரூஃப் வசதி, முந்நூற்றறுபது degree camera, level two ADAS technology, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காரில் இருக்க போகுது. அதே மாதிரி பவர்ஃபுல்லான இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. Two point zero litre turbo diesel engine வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி பதினஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரையும் ஐநூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பவர் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா ஃபார்ச்சுனரை விட மெஜஸ்டர் வந்து அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டம், எட்டு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இதுவுமே வந்து ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பேஸ் மாடலில் மட்டும் நமக்கு rear wheel drive, manual transmission option வந்து வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸு நாற்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வரதா இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா ஃபோக்ஸ்வாகனில் டைரன் காரில் ஆர்லைன் வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே வந்து டைகன் ஆர்லைன் அப்படிங்கிற கார் வந்து இருக்குது. அந்த டைகன் ஆர்லைன் காரை டிசைன் பண்ண அதே எம்கியூபி இஓ பிளாட்ஃபார்மில் தான் வரப்போகிற டைரன் அப்படிங்கிற காரையுமே வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த காருமே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் தான். வீல் பேஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது எம்எம் வரும். பதினஞ்சு இன்ச்சில் ஃப்ளோட்டிங் டச் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வருது. பனரோமிக் சன்ரூஃப் வசதி, முந்நூற்றறுபது degree camera, level two ADAS technology, ventilated seat, massage function, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். Two point zero litre T S I petrol engine கொடுக்குறாங்க. இரநூத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி இருபது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதை வந்து சிகேடி யூனிட் படி தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ப்ரைஸுமே நமக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வரதா இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு மூணு ரோக்குமே நல்ல ஸ்பேஷியஸாக ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நீட்டான லுக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான காராக இந்த கார் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வந்து ஸ்கோடா நிறுவனமும் கோடியாக் ஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுவுமே seven seater full size S U V. இப்போ டைரன் ஆர்லைன் அந்த காரை பேஸ் பண்ணி தான் இந்த காரும் இருக்க போகுது. ரெண்டுமே சேம் பிளாட்ஃபார்மில் உருவான கார்கள் தான். பட் அதில் வந்து நம்ம கோடியாக் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து பயங்கர பவர்ஃபுல். இருக்கிற மூணு கார்லேயே இந்த கார் தான் வந்து பவர் அதிகம். ஏன்னா two point zero litre turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி அறுபத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவர், நானூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஏழு ஸ்பீடு டிஎஸ்ஜி கியர் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் நல்ல ஒரு போல்டாக பிளாக்ட் அவுட் கிரில் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. இருபது இன்ச் அலாய் வீல் வரும். ரெட் கலரில் பிரேக் கேலிபர்ஸ் வந்து தராங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம் டச்சில் இருக்க போகுது. வென்டிலேட்டட் லெதர் சீட் வசதி வரும். பன்னெண்டு புள்ளி ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. சிபியூ யூனிட் படி தான் இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அதனால டைரன் காரை விட வரப்போகிற இந்த காரில் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். அநேகமாக வந்து ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இந்த காரோடைய விலை வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.